எல்லா சொந்தங்களும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சொந்தங்களை ஒரு சில சொந்தங்களுக்கு கமெண்ட்ல கேட்டிருந்தீங்க, உங்க கல்யாணம் முடிஞ்ச கதையும் குழந்தை பெத்த கதையும் வீடியோல பகிர்ந்துக்கிறங்கன்னு. உங்களுக்காக தாங்க இந்த ஒரு வீடியோ பதிவு. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு நம்ம மதுரையில் இருக்கக்கூடிய காவியா அக்காவுக்கு வந்து பிறந்த நாளாக அவங்க கடவுளுடைய ஆசீர்வாதத்தால பேரும் புகழோட குடும்பத்தோட சந்தோஷமா வாழ வந்து ராமேஸ்வரம் மீனவன் குடும்ப சார்பாக வந்து பிறந்த நாள் வாழ்த்துக்களை சொல்லிக்கிறோங்க. சொந்தங்களே, எங்க கல்யாண கதை சொல்ற அளவுக்கு அவ்வளோ ஒரு பெரிய கதையெல்லாம் கிடையாதுங்க. ஷார்ட்டாவே உங்கள்கிட்ட சொல்லிடுறேன். அதுக்கு முன்னாடி வந்து ஒரு சில சொந்தங்களுக்கு நம்ம ஹாய் சொல்லிக்கிறோங்க. காரைக்குடி அன்பு, அம்மு, வாமன், அஜய், பிரின்சன் எல்லா சொந்தங்களுமே கடவுளுடைய ஆசீர்வாதத்தால நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு ராமேஸ்வரம் மீனவன் குடும்ப சார்பாக ஒரு ஹாய் சொல்லிக்கிறோங்க. ஹாய் சொந்தங்களே, நாங்கள் ரெண்டு பேரும் வந்து லவ் மேரேஜ் கிடையாதுங்க. நாங்கள் ரெண்டு பேருமே வந்து பெரியவங்களால நிச்சயிக்கப்பட்ட அரேஞ்ச் மேரேஜ் தாங்க. எங்கள் வீடு அவங்க வீடு பக்கத்து பக்கத்து வீடு, ஆனால் நாலஞ்சு வீடு தாங்க தள்ளி இருக்கும். ஆனால் என்னைய அவங்க பார்த்தது கிடையாது, நான் அவங்கள பார்த்தது கிடையாதுங்க. அவங்க உழைப்பு எல்லாமே கேரளா மங்களூர்ல தான் உழைப்பாங்க. அவங்க இங்கே வந்து கடலுக்கு போனாமே அவங்கள நான் பார்த்ததே கிடையாது. நான் கஷ்டப்பட்ட குடும்பம் தான். எனக்கு நான் ஒரு பிள்ளை தான் எங்கள் வீட்டில், 3 அண்ணன் தம்பி. எங்கள் அம்மா கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கும்போது அவங்க வீட்டில் வந்து அவங்க அம்மா பொண்ணு கேட்க வந்தாங்க. எங்கள் அம்மா மறிச்சாங்க ஒன்றும் இல்லாதனால. ஆனால் அக்கம் பக்கம் உள்ளவங்க சொன்னாங்க, அவங்க நல்ல உழைப்பாளி, கெட்டி கொடுன்னு. எங்கள் அம்மா அவங்க அம்மாட்ட கேட்டாங்க, கொஞ்சம் காசு பிரட்டி தாங்க நான் கெட்டி கொடுக்கணும். அவங்க தான் 3 பவன் தாலி போட்டு 1 லட்ச ரூபா கொடுத்து என்னை கட்டிட்டு போனாங்க. எனக்கும் ஒன்றுக்கு கல்யாணம் முடிச்சு 7 வருஷம் ஆகுது, 3 பிள்ளை ஆயிட்டு. எங்கள் அப்பா அம்மாவும் என்னை கண்டுக்கிற கிடையாது, எங்கள் வீட்டுக்காரவங்களும் கேட்டு விட்டது கிடையாது. இன்னொரு சந்தோஷமா என்னை வச்சிருக்காங்க, லைஃப் என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதாங்க என் கல்யாண வாழ்க்கை. சொந்தங்களை எந்த அளவுக்கு உங்களோட ஷார்ட்டாக சொல்ல முடியுமோ அந்த அளவுக்கு எங்கள் கல்யாண கதையை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிட்டாச்சுங்க. ஒரு சில சொந்தங்கள் குழந்தை பெத்த அனுபவத்தை கேட்டாங்க, இப்போ அவங்களுக்கு அடிதாங்க பகிர்ந்துக்கிற போகிறோம். அதுக்கு முன்னாடி ஒரு சில சொந்தங்களுக்கு ஹாய் சொல்லிக்கிறவங்க. ராஜி, சுபாஷ், பாபு எல்லா சொந்தங்களுமே கடவுளுடைய ஆசீர்வாதத்தால நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு ராமேஸ்வரம் மீனவன் குடும்ப சார்பாக ஒரு ஹாய் சொல்லிக்கிறாங்க. ஹாய் சொந்தங்களை, எனக்கு 3 குழந்தையுமே சிசரின் கிடையாதுங்க. கடவுளுடைய ஆசீர்வாதத்தால 3 பேருமே சுக டெலிவரி தான். ஆனால் சுகமாக பிறந்தாலும் பிறக்கிறதுக்கு ஒரு மாதத்துக்கு முன்னாடி வந்து 3 பேருமே பிரச்சனையை கொடுத்து தான் பிறந்தாங்க. ஃபர்ஸ்ட் நிஸ்மா பாப்பா வயிற்றுல வந்து எனக்கு 7 மாசங்க. கீழே வந்து நீராக போக ஆரம்பிச்சிட்டு என் கூட இருந்தது எங்கள் வீட்டுக்காரவுல அவங்க அம்மா தான் இருந்தாங்க. அவங்க அம்மாவோட சொன்னா வந்து என்னன்னு தெரியல, கர்ப்பப்பை தான் திறந்துட்டு போல, நம்ம ஆஸ்பத்திரி போகணும்னு கிளம்பணும். ஆனால் கிளம்புன டைம் வந்து அன்டையங்க ஒரு ஆட்டா கூட கிடைக்கல நம்மளுக்கு. நடந்தே தான் ஆஸ்பத்திரி போனோம். அங்கே போய் செக்அப் பண்ணதுல வந்து கர்ப்பப்பையெல்லாம் திறக்கல, ஏதோ ஒரு பிரச்சனையா இருக்கும் போல, நீங்கள் ராம்நாடு போயிருங்கன்னு சொல்லிட்டாங்க. ராம்நாடு போய் 1க்கு 2 நாள் ஆகுதுங்க, எந்த ஒரு பதிலுமே சொல்லலை. 3 நேரத்து 2ல ஒரு உயிரைத்தான் காப்பாற்ற முடியும்னு சொல்லிட்டாங்க. எங்கள் வீட்டுக்காரவங்க அந்த ஒரு அழுகையை அழுது கிடந்தாங்க. அவங்க அழுகுக எனக்கு மனசுக்குள்ள இன்னும் கிடக்குங்க, சொல்ல கூட ஒரு மாதிரி இருக்கும். அந்த சூழ்நிலையில 2 உயிரையும் காப்பாற்றுன்னு சொல்லி அவங்களுக்கு தெரிஞ்ச பெரிய ஆட்களை மூவ் பண்ணி டாக்டர்கிட்ட பேசினதுக்கு அப்புறம் தான் ஒழுங்கான ரிசல்ட்டே நம்மளுக்கு தெரிஞ்சு. அதுக்கப்புறம் டிஸ்சார்ஜ் பண்ணி வீட்டுக்கு வந்தோம். 2 மாதம் கழிச்சு பாப்பா பிறந்தா. நல்லா முடியோட நல்லா பிறந்தாங்க. 4 வருஷம் நல்லா இருந்தா, 2 வருஷம் தாச்சும் பாப்பாவுக்கு முடி கொட்டி இப்போ வைத்தியம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இதான் நிஸ்மா பாப்பா கதை. சொந்தங்களே, நிஸ்மா பாப்பா கதை எல்லாரும் கேட்டிருந்தே, இப்போ தியா பாப்பா கதையை தாங்க கேட்க போறீங்க. அதுக்கு முன்னாடி ஒரு சில சொந்தங்களுக்கு ஆய் சொல்லிக்கிறவங்க. சதீஷ்குமார், கௌசல்யா, ருசாகு, ருசாகு எல்லா சொந்தங்களுமே கடவுளுடைய ஆசீர்வாதத்தால நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு ராமேஸ்வரம் மீனவன் குடும்ப சார்பாக ஒரு ஆய் சொல்லிக்கிறோங்க. ஹாய்.
சொந்தங்களே, நம்ம நிஸ்மா பாப்பாக்கு நடந்த பிரச்சனை தாங்க தியா பாப்பாக்கு 7 மாசத்துல நடந்துச்சு. தியா பாப்பா வயிற்றுல இருக்கும்போது 45 நாள்ல ஒரு ஸ்கேன் போட்டாங்க. அதுக்கப்புறம் நம்ம குடும்ப வறுமையினால நம்ம ஸ்கேன் போட கிடையாது. 7 மாசம் ஸ்கேன் போட்டு தான் நம்ம ஆஸ்பத்திரி போனாங்க. டாக்டர் கேட்டாரு. அதுக்கப்புறம் எனக்கு ஸ்கேனே போடல, இதான் போட்டியில இதான் சார் போட்டோம். கிட்னி கிட்ட பாப்பாக்கு ஒரு சவ்வு கணக்கா படர்ந்துருக்குன்னு சொன்னாங்க. அதோட நம்ம வீட்டுக்காரவங்க அழுக ஆரம்பிச்சிட்டாங்க. பிறக்கிற பிள்ளைலாம் 7 மாசத்துல இதே பிரச்சனையா வருது அப்படின்னு. அழுகாத தம்பி, நான் பெரிய ஸ்கேன் மதுரைக்கு எழுதி தான் போயிட்டு வாங்க, அதுல என்ன பிரச்சனைன்னு பார்த்தலாம்னு சொன்னாங்க. நம்மளுமே மதுரையில போய் பெரிய ஸ்கேன் போட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். டாக்டர் போய் காமிக்க சொன்னாரு. பாப்பாக்கு 4 கிட்னி வடிவமைப்புல இருக்கு, இப்படி பிறக்கிற பிள்ளைய வந்து குறைபாடா பிறக்கும் அப்படின்னு. ஆனா பாப்பாக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, பாப்பா நல்லா இருக்கான்னு சொன்னாங்க. ஆனா பாப்பா பிறந்தாலும் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது, அதெல்லாம் நல்லா சூப்பரா பிறந்தப்பா சொன்னா. அதே எனக்கு பாப்பா நல்லா தான் கணப்பட்டு பிறந்தா, நல்லபடியா குழந்தை பிறந்தான்னு டாக்டர் சொன்ன ஒவ்வொரு வார்த்தையும் எங்க வீட்டுக்காரங்களுக்கு மன வேதனையும் மன வலியும் தான் கொடுத்துச்சு. ஆனா கடவுள் மேல ரொம்ப ஒரு நம்பிக்கையா இருப்பாங்க. அந்த நம்பிக்கை தான் கடவுள் மேல ஒரு நாள் பேசப்படுச்சு. எப்படி பேசப்படுச்சுன்னா, பிள்ளைக்கு அந்த பிரச்சனை கிடையாது, அதை விட்டு தள்ளு, அதை மறந்துட்டு நான் சுகம் கொடுத்துட்டேன், அந்த வார்த்தை தாங்க இன்னும் வர நம்பிக்கையா இருக்காங்க. பாப்பாவுக்கு ஒரு ஸ்கேன் கூட எடுக்க கிடையாது, பாப்பாவும் நல்லா இருக்காங்க. இதான் தியா பாப்பாவுடைய கதை. இது அக்கம் பக்கம் இருக்கிறவங்கள்ட்ட கூட நாங்க சொன்னது இல்லைங்க, நீங்க கேட்டீங்கன்னு தான் இந்த வார்த்தையை கூட நாங்க சொல்றோங்க. அகானா பாப்பாக்குமே நிஸ்மா பாப்பாக்கு தியா பாப்பாக்கு இருந்த மணிசம் 7 மாசத்துல பிரச்சனை வந்துச்சுங்க. ஆனா சொல்லிக்கிட்டே போனோம்னா சொல்லிக்கிட்டே போகணும், விட்டுருவாங்க. ஏன் இந்த வார்த்தையை கூட நான் சொல்றேன்னா, நாங்களே இப்பதான் மறந்து போய்கிட்டு இருக்கோம். நீங்க கேட்டீங்கன்னா இந்த வார்த்தையை கூட சொல்றோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, எங்களுக்கு சப்போர்ட் கொடுத்து ஆதரவு பண்ணுங்க.